அபரஞ்சி தங்கத்தால் செய்த கள்ளழகர் சிலை. ராமாயண பாடல்களை இயற்றிய போது கம்பர் ஓர் இடத்தில் அதிக தயக்கம் கொண்டார் என கூறுவதுண்டு. ராமர் பிறந்ததும் அவரது முகத்தின் பிரகாசத்தை எதனோடு ஒப்பிடுவது என்று கம்பருக்கு தயக்கம் ஏற்பட்டதாம். அதாவது பிரகாசமான எதனோடு ஒப்பிட்டாலும் அது ராமரின் முக அழகு ஈடாகாது என்பதால் கம்பர் தயங்கியதாக இலக்கிய ஆர்வலர்கள் கூறுவது உண்டு. கள்ளழகரின் சிலையை பொன்னால் வடிவமைக்க நினைத்தவர்களுக்கும் அது போன்ற தயக்கம் ஏற்பட்டது போலும். எத்தகைய பொன்னாக இருந்தாலும் அது அழகருக்கு ஈடாகாது என எண்ணியுள்ளனர். 10.5 மாற்று தங்கம் என்பது 10 பங்கு தங்கம், அரை பங்கு செம்பு கலந்தது. 10 மாற்று தங்கம் என்பது செம்பு கலக்காத சொக்க தங்கம். ஆனால் அதைவிடவும் கூடுதல் சிறப்பு கொண்ட தங்கத்தில் அழகரின் விக்கிரகத்தை உருவாக்க வேண்டும் என பழங்காலத்திலேயே முடிவு செய்து அலசி ஆராய்ந்துள்ளனர். அப்படி தேடிய போது அவர்களுக்கு அபரஞ்சி தங்கம் பற்றி தெரிய வந்துள்ளது. அகராதியில் அபரஞ்சி தங்கம் என்றால் என்ன என்று நாம் தேடினால் புடமிட்ட பொன் என்று பொருள் கிடைக்கிறது. அதாவது சொக்க தங்கத்தை விட இன்னும் தூய்மை கொண்டதாக சொல்கிறார்கள். அழகர் கோவிலின் மூலவர் சுந்தரராஜ பெருமாள், உற்சவர் கள்ளழகர். அதில் அழகர் என்றால் அழகில் சொக்க வைப்பவர். அப்படிப்பட்ட அழகரை கண்டதும் பக்தர்களை தானாக ஈர்க்கும் வகையில் அவரது சிலை அமைய வேண்டும் என்பதற்காக அபரஞ்சி தங்கத்தை பயன்படுத்தி மிகவும் கண்ணும் கருத்துமாக இந்த சிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அபரஞ்சி தங்கத்தை பற்றி தமிழ் இலக்கியத்திலும் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. திருக்குற்றால குறவஞ்சி அபரஞ்சி தங்கத்தை குறவஞ்சியின் மேனிக்கு உவமையாக கூறியுள்ளது. வஞ்சி எழில் அபரஞ்சி வரிவிழி நஞ்சி, இதுதான் அந்த பாடல் வரி. இதற்கு உரை எழுதிய தமிழ் அறிஞர்கள் அபரஞ்சி என்பதை வார்த்துவிட்ட பொன்னென்றும் அத்தகைய மேனி பொலிவை உடையவள் குறவஞ்சி எனவும் கூறுகிறார்கள். அபரஞ்சி தங்கத்தால் செய்த 2 சிலைகள் தான் உள்ளதாக அழகர் கோவில் பட்டர்கள் கூறுகிறார்கள். அதில் ஒன்று கள்ளழகர் சிலை என்றும் மற்றொன்று திருவனந்தபுரம் அனந்த பத்மசாமி கோவிலில் உள்ள சிலை எனவும் தெரிவித்தனர். மேலும் அழகர் விக்கிரகத்திற்கு அழகர் மலை மேலுள்ள கோபுர கங்கை நீரால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிற நீரால் அபிஷேகம் செய்தால் சிலை கருத்துவிடக்கூடும் என்றும் தெரிவித்தனர்.